விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college, Triple A College of Engineering and Technology, Sivakasi. Counselling code four six eight zero. Call double nine double four zero four double six four three.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. ஆண்கள் குறைபாடு மற்றும் குழந்தையின்மைக்கு பக்க விளைவு இல்லாத சிறந்த முறையில் சிகிச்சை செய்து வருகின்றோம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
ஆனால் அம்பேத்கருடைய கொள்கையை வந்து பல நாளாக வந்து திரிச்சிட்டு வராங்க. அவர் சொன்னதுக்கு அப்படியே மாற்றாக பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த ஆரிய படையெடுப்பு. இந்தியா முழுக்க பல வருடங்களாக இந்த தியரி வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆரியர்கள் வந்து ஆர்டிக் பிரதேசத்திலிருந்து வந்தாங்க, கைபர் போலன் கணுவாயில கணவாயிலிருந்து வந்தாங்க, படையெடுத்து வந்து இங்கே வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை வந்து அடிமைப்படுத்தினாங்க. இங்கே வந்து அதுக்கு முன்னாடி திராவிடர்கள் இருந்தாங்க, அவங்கள சண்டை போட்டு அவங்கள அடிமைப்படுத்தினாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கதையாக பாட புத்தகத்தில் இன்றும் கூட நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. இது புரட்சியாளர் அம்பேத்கரை பின்பற்றுகின்ற கட்சிகள், இயக்கங்கள் கூட இதை நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன சொல்றார் இந்த ஆரியன் தியரியை பற்றி அப்படின்னு சொன்னால், கிட்டத்தட்ட சூத்திரர்கள் யார் அப்படின்னு ஒரு புக்கு எழுதியிருக்கார் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த புத்தகத்தை தயவு செஞ்சு வாங்கி படித்து பாருங்கள். முழுக்க முழுக்க இந்த ஆரிய கோட்பாட்டை அவர் எப்படி மறுதளிக்கிறார் அப்படின்னு சொல்லி அதில் அவர் எழுதியிருக்கார். அவர் அதில் அவர் கன்க்ளூஷனில் சொல்கிறார், அவர் ஆரிய இனம் என்ற எத்தகைய ஒரு இனத்தையும் வேதங்கள் அறிய மாட்டாது. ஆரிய இனம் இந்தியாவின் மீது படையெடுத்தது என்பதற்கும் இந்தியாவின் சுதேசி மக்கள் என கருதப்படும் தாசர்களையும் தஸ்யுக்களையும் அவர்கள் வென்று கீழ்ப்படுத்தினர் என்பதற்கும் வேதங்களில் எந்த சான்றும் இல்லை. ஆரியர்கள், தாசர்கள், தஸ்யுகளுக்கு இடையேயான வேறுபாடு இன வேறுபாடு என்பதை காட்டக்கூடிய சான்றுகள் ஏதும் இல்லை. இவங்கெல்லாம் தனித்தனி இனம் இல்லை அப்படின்னு சொல்றார் அவர். ஆரியர்கள் மே ஆரியர்கள் மேனி மேனி வண்ணத்தில் தாசர்களிடமிருந்து தஸ்யுக்களிடமிருந்து வேறுபட்டவர்கள் என்ற வாதத்தை வேதங்கள் கற்பிக்கவில்லை. இது புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கை. இது அவர் சொல்றார் அந்த புத்தகத்தில், இந்த கோட்பாட்டை இந்த கோட்பாட்டை மேலும் ஆராய்வதும் அதன் பொய்மையை வஞ்சக முகமுடியை முற்றிலும் கிழித்தெறிவது அவசியம். எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னு சொன்னா, பாம்பை அடிப்பது போல் இந்த கோட்பாட்டை நசுக்கியாக வேண்டும். ஒரு பாம்பை பார்த்தோம் நம்ம எப்போ உடனடியாக அடித்து அதை சாகடிக்கணும் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி இந்த கோட்பாட்டை நம்ம நசுக்கி விட வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார். அது மட்டும் அது மட்டும் இல்லை, இன்னொரு இடத்துல அவர் சொல்றார் அதே புத்தகத்தில், இந்த அத்தியாயத்தில் ஏராளமான அசைக்க முடியாத உறுதியான சான்றுகள் தரப்பட்டுள்ள நிலையில் இந்த மேலைய கோட்பாடு இனியும் செல்லுபடியாகாது, இதை குப்பை தொட்டியில் போட வேண்டும். இந்த ஆரியன் தியரி இருக்கு இல்லையா, இதை வந்து குப்பை தொட்டியில போடணும் அப்படின்னு சொல்றார்.
ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், ஆரிய இனம் என்பதை அவர் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அது நீங்கள் வெளியிலேருந்து வந்ததுன்னு சொல்லாதீங்க. நீங்கள் அது இந்த பாரத மண்ணில் தோன்றிய இனம். அதுக்கப்புறம் அதை இன்னொன்று சொல்கிறாரு, அதில் சூத்திரர்கள் ஆரியர்களே. புரிஞ்சுதா? சூத்திரர்கள் ஆரியர்கள், இது நம்ம சொல்லுங்க, புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்ற. நீ சொல்றீங்களா சூத்திரர்கள் தனி இனம், ஆரியர்கள் தனி இனம், அப்படிதானே இந்த கான்செப்டே. இங்கே இந்தியா முழுக்க இருக்கிற கான்செப்ட் அதுதான். திராவிட கழகத்தின் கொள்கை கோட்பாடு அது எது பேஸ் பண்ணி இருக்குன்னு சொன்னால் இதை தான் பேஸ் பண்ணி இருக்கு. ஆனால் அந்த பேஸையே அவர் தகர்க்கிறார். அவர் அவர் சொல்றாரு சூத்திரர்களும் ஆரியர்களே. அதே போல் இன்னொரு இடத்துல சொல்றாரு, இங்கு கௌடில்யர் சூத்திரனை ஒரு ஆரியன் என்று கூடுமானவரை மிக தெளிவாக வலியுறுத்தி கூறுகிறார். அவர் எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்கிறார், வேதங்களை ஆராய்ச்சி செய்கிறார், உபநிடதங்களை ஆராய்ச்சி செய்கிறார், தர்ம சாஸ்திரங்களை ஆராய்ச்சி செய்கிறார், ஸ்மிருதிகளை ஸ்ருதிகளை எல்லாத்துலேயும் ஆராய்ச்சி செஞ்சிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது பக்கம் அந்த புத்தகம். அதை கண்டிப்பாக நீங்கள் வாசிங்க. நீங்கள் சூத்திரர்கள் அடிமைகளாக ஆக்க அடிமைகளாக்கப்பட்டதாக கூறப்படும் பிரச்சனையை பார்க்கும்போது இது அர்த்தமற்றது என்பதுடன் வடிகட்டிய பொய், வடிகட்டிய பொய். அவங்க வந்து இங்கே படையெடுத்து வந்து அவங்கள அடிமைகளை ஆக்கிட்டாங்க சூத்திரர்களை அப்படின்னு சொல்றது வடிகட்டிய பொய் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல சொல்றாரு, சூத்திரர்களை போன்று தாசர்களும் தஸ்யுக்களும் ஒருவரே என்ற கூற்று அப்பட்டமான கற்பனை கூற்று, இவங்கெல்லாம் வேற வேற அப்படின்னு சொல்றாரு அவர். அது ஒரு ஆதாரமற்ற யூகமே அப்படின்னு சொல்றார். கடைசியாக அவர் சொல்லும்போது, ஆகவே தாசர்கள் மற்றும் தஸ்யுக்களிடமிருந்து சூத்திரர்கள் வேறுபட்டவர்கள் என்பதை இது காட்டுகிறது. அவர் ஆராய்ச்சி செஞ்சு அதெல்லாம் அவர் சொல்றார் அவர். ஆனால் நம்ம இங்கே திராவிடர்கள்னா நிறைய பேசியிருக்கோம். நம்ம இங்கே திராவிடர்கள் பற்றிலாம். ஆரியர்களை பற்றி அவர் சொல்லிட்டார் புரட்சியாளர் அம்பேத்கர். அவங்க வந்து வெளியிலேருந்து வரல, அவங்க இந்த மண்ணின் பூர்வ குடிகள் தான், அது ஒரு இனம் தான் அது. ஆனால் இது எல்லாருமே ஆரிய இனம் தான். அதில் அவர் நிறைய நீங்கள் டைம் இல்லைன்றதால என்னால் சொல்ல முடியல. ரெண்டு ஆரிய இனம் இருந்தது, அதில் ஒரு ஆரிய இனத்தில் வந்து சூத்திரர்கள் இருந்தாங்க. அந்த மாதிரிலாம் அவருடைய கான்செப்ட் போகுது. ஆரியர்கள் பற்றி சொல்லிட்டாரு, சூத்திரர்கள் பற்றி அவர் சாரி திராவிடர்கள் பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அதுக்கு முன்னால் திராவிடம்னா என்ன அப்படின்னு சொல்லி நாம் ஒரு தெளிவான கான்செப்டுக்கு வரணும் இல்லையா? அம்பேத்கர் என்ன சொன்னார் அது அதுக்கப்புறமா நம்ம பார்ப்போம். இங்கே இருக்கிற தலைவர்கள் என்ன புரிஞ்சு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு சின்ன வீடியோ இருக்குது, அந்த வீடியோ போடுறேன் நான், பாருங்கள்.
திராவிடர்கள்ங்கிற
ஏதாவது புரிஞ்சுதா உங்களுக்கு? இல்லை இல்லை, இன்னொரு வீடியோ காட்டுறேன்.
திராவிடனா என்ன, திராவிடனா என்ன? இப்போ நடந்திருக்க இந்த கல்யாணம் இதுதான் திராவிடம்.
திராவிடம் என்பது இந்த நாலு கட்சிகளின் வாரிசு சொத்து அல்ல.
அது இங்க இருக்கிற இந்த திராவிட முகங்கள் அத்தனை பேருடைய சொத்தும். நான் அடுத்த கட்டத்துக்கு போறேன். திராவிடம் என்பது நீங்க சொன்ன மாதிரி தென்னகத்தில் இருக்கும் ஆறு மாநிலங்களை மட்டும் சார்ந்தது அன்று. திராவிடம் நாடு தழுவியது. இதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன, ஆர்கியலாஜிக்கல் ஆதாரங்கள் இருக்கின்றன.
நீங்க பார்க்கக்கூடிய இந்த முகங்கள் திராவிட முகங்களா தமிழ் முகங்களா?
ஆந்த்ரோபாலஜிக்கலி ஸ்பீக்கிங் திராவிட முகங்கள், மொழி வடிவத்தில் பார்த்தால் தமிழ் முகங்கள். ஆந்த்ரோபாலஜிக்கலி ஸ்பீக்கிங் நீங்க வந்து திராவிட முகம் வடநாட்டிலிருந்து வந்தவர், மொழிப்படி பார்த்தால் தமிழர்.
உரத்து சொல்லுவோம் நண்பர்களே, திராவிடம் என்றால் வட கர்நாடகத்தை, கேரளாவை, ஆந்திராவை, நமக்கு யாரோடும் பகை இல்லை. ஆனால் அவர்களை இணைத்துக் கொண்டு வைத்துக் கொள்ளப்பட்ட பெயர் இல்லை. திராவிடன் என்றால் பார்ப்பனியத்தை எதிர்க்கிற தமிழன் என்று பொருள்.
கேள்வி கேளுங்களா, நான் சொல்கிறேன் உங்களுக்கு வந்து ஒரு பதில் சொல்கிறேன். திராவிடம்னா என்ன அப்படின்னு நீங்கள் என்ன கேளுங்க யாராவது ஒருத்தர். ஓகே, அடுத்த வீடியோ போடுங்க.
திராவிடனை என்னன்னு ஒண்ணு கேட்க வச்சிருக்கு பாரு, அதுதான் திராவிடம்.
உங்களை கேள்வி கேட்க வச்சேன் பாரு, அதான் திராவிடம். நிலப்பரப்பா ஒருத்தர் ஆமான்னு சொல்லுவார், ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுவார். அது இனமா ஒருத்தர் ஆமான்னு சொல்லுவார், ஒருத்தர் இல்லைன்னு சொல்லுவார். இது நம்ம எங்கே போய் முட்டிக்கிறதுனே தெரில இது. சரி, ஓகே. அவங்க இன்னொரு இதில் ஒரு கருத்தை நீங்கள் பார்த்துருவீங்க, திராவிடம் சொன்னால் அது வந்து மரபினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த திராவிட இனம் பற்றி அவர் சுபவீ ஐயா அவர் சொல்லியிருக்காரா, திராவிட இனம் பற்றி அம்பேத்கர் சொல்லியிருக்காருன்னு. நான் சேலஞ்ச் பண்ணுறேன் அவருக்கு இந்த மீட்டிங் வாயிலாக. திராவிட இனம் அப்படின்னு ஒரு இடத்துல அம்பேத்கர் பயன்படுத்தி இருந்தால் நான் அவங்க திராவிட கழகத்துக்கு வந்துடுறேன். நான் எங்கேயுமே சொல்லலைங்க, அவர் எங்கேயுமே சொல்லவே இல்லை. ஆனால் அப்படி அடிச்சு விடுறது அவருடைய கருத்தை திரிப்பது என்பது இதுதான். நீங்கள் பாருங்கள், அவர் எழுதின புக்கு இது, தீண்டத்தகாதவர்கள் யார் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார் புரட்சியாளர் அம்பேத்கர். அவர் அதை தெளிவாக சொல்கிறார். அவர், நாம் நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம், திராவிடர் என்ற சொல் ஒரு மூலச்சொல் அல்ல என்பதாகும். அது மூலச்சொல் அல்ல. தமிழ் என்னும் சொல்லில் சமஸ்கிருத வடிவமே இந்த சொல். தமிழ் என்னும் மூலச்சொல் முதல் முதலில் சமஸ்கிருதத்தில் இடம்பெற்ற போது தமிதா என்று உச்சரிக்கப்பட்டது. பின்னர் தமிழா ஆகி முடிவில் திராவிடா என்று உருத்திரிந்தது. தமிழ் தமிழ்தான் திராவிடமாக மாறியது என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார். அதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயமா அதில் இருக்கு. திராவிடர் என்னும் சொல் ஒரு மக்களது மொழியின் பெயரே அன்றி அந்த மக்களது இனத்தை குறிக்கவில்லை.
ஆனால் சுபவீ என்ன சொல்லியிருந்தாரு? திராவிட இனம் என்ன அம்பேத்கர் சொல்லிட்டாரு. இதில் திராவிடர் என்பது இனம் அல்ல, அது ஒரு மொழி. தமிழுக்கு தமிழ் திரிந்து திரிந்து திராவிடம் என்பது ஆகிவிட்டது. அதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றார். ஆனால் இவங்க எப்படியெல்லாம் திரிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் அதுக்காக தான் இந்த இதை போட்டிருந்தோம்.